ஹலோ மக்களே, ஒரு சூப்பரான பொறி அரிசி உருண்டை தாங்க நான் செஞ்சேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த அரிசியோட வறுத்த வாசனைக்கும் அந்த முந்திரி பருப்புக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே செஞ்சு கொடுங்க. இன்னும் கொடுங்கம்மா இன்னும் கொடுங்கம்மான்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எங்கள் ஹஸ்பண்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஏழு laddo சாப்பிட்டாரு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட இந்த பொறி அரிசி உருண்டை. ஏன்னா நம்ம வெல்லம் சேர்க்குறோம், முந்திரி பருப்பு சேர்க்குறோம், அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அரிசியும் சேர்க்குறோம். ஸோ அதனால் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை ப சின்ன வயசில் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ நானும் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன். ஒரு ரூபான்னு இந்த உருண்டையை நான் ஹாஸ்டல் படிக்கும்போது வாங்கி சாப்பிட்ருக்கேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. வாங்க பார்க்கலாம். நான் இதுக்காக ஒரு கப் அளவுக்கு வீட்டில் சாதம் வடிக்கிற அரிசி எடுத்துக்கிட்டேன். அதே கப் அளவுக்கு வெல்லம், தேங்காய் பூ எடுத்துக்கிட்டேன், ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் நாலஞ்சு பல் முந்திரி பருப்பு எடுத்துக்கிட்டேன், கொஞ்சமாக நெய்ங்க. இவ்வளோதாங்க இந்த பொரி அரிசி உருண்டை செய்யறதுக்கு. வானலை நல்லா சூடு பண்ணிடுங்க. அப்போ தான் அரிசி சீக்கிரமாக நமக்கு பொரிஞ்சு வரும். ஒரு சிலவங்க அரிசியை அலசிட்டு கூட வறுப்பாங்க. நான் அரிசி வந்து நல்லா சுத்தமான அரிசி, சூப்பரான அரிசி, அதனால் க்ளீனாகவே இருந்துச்சு. நான் அப்படியே கொட்டிட்டேன். வானல் நல்லா ஹீட்டான பிறகு இந்த அரிசியை கொட்டி நல்லா வறுத்துட்டேன். நல்லா வறுந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா பொரிஞ்சு வந்து நல்லாவும் வறுத்துருச்சு அரிசி. கையும் சுட்டுருச்சு. நான் தொட்டு பார்க்கும்போது நல்லா சூப்பரான பக்குவத்தில் அரிசி பொரிஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு தட்டில் கொட்டி அரிசியை ஆற வச்சுக்கலாம். எப்போவுமே மிக்சி ஜாரில் நம்ம எந்த பொருள் அரைச்சாலும் நம்ம வந்து ஆறின பிறகு தான் அரைக்கணும். இதை நிறைய டைம் நான் என் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நான் ஹாஸ்பிட்டல் லைனில் போகும்போது ஒரு அம்மா வந்தாங்க, மிக்சி ஜாரில் கை விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்க சுட சுட போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிருக்கும் போது அது வந்து தெரிச்சு கை தெரியாமல் பட்டுருச்சுங்க. ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சமைக்கும்போது இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து வெல்லத்தை வந்து தண்ணி விட்டு காய்ச்சிக்கிட்டேன். இதுக்கு எந்த பக்குவமும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி வெல்லத்தை காய்ச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு வடிகட்டி வச்சு வடிய வடிய வச்சுருங்க. அதுலேருந்து டஸ்ட்டு ஏதாவது இருந்தால் கூட அது வழியாக வந்துடும். ஸோ உங்களுக்கே தெரியும், இந்த வெல்லத்தை காய்ச்சும் போது அது மேலேருந்து பிளாக் கலரில் லைட்டாக வந்துச்சு, க்ளீன் ஆகிடுச்சு. நல்லா நமக்கு சுத்தமான வெள்ளைப்பாவு கிடச்சிருச்சு. இப்போது நான் எனக்கு அரிசி வந்து நல்லா ஆறிட்டு இப்போது மிக்சி ஜாரில் நான் போட்டுக்கிறேன். ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா அதை கொர கொரப்பாகவும் இல்லாமல் நல்லா மையவும் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு நல்ல ஒரு ஸ்டேஜில் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் அரிசி வறுத்த வாணலை வச்சு அதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். அதையும் இந்த நெய்யோடு விட்டு கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா அதை வறுத்துக்கோங்க.
வறுத்த பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த அரிசி மாவு எடுத்து இந்த நெய்யோட விட்டு நல்லா கிளறிக்கோங்க. நெய்யும் இந்த அரிசி மாவு ஒன்றா கிளறிட்டும் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கிளறி விடுங்க. நம்ம சாப்பிடும்போது அந்த சாஃப்ட்னஸ், அந்த வாசனை நல்லாவே நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், முந்திரி பருப்பு இந்த வறுத்த அரிசி மாவெல்லாம் நல்லாவே நான் கிளறிக்கிட்டேன். இப்போ நான் வெல்லம் காய்ச்சி வச்சிருக்கிற இந்த தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. உங்கள் மாவு நீங்கள் எந்த ஸ்டே எந்த லெவலில் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த போல் மாவுக்கு தண்ணி காய்ச்சிக்கோங்க. வெல்லம் எனக்கு தகுந்த போல் நான் தண்ணி ஊற்றிட்டேன். அந்த வெள்ளத்தை வெல்லத்தோட தண்ணி ஊற்றிட்டேன். பார்க்கும்போது இது தண்ணி மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இது லைட்டாக நம்ம கிளறி விடும்போது அந்த தண்ணிக்கும் அந்த மாவுக்கும் கரெக்டான பக்குவத்தில் எனக்கு கிடச்சிருச்சு. ரொம்ப பர்ஃபெக்டான ஸ்டேஜில் நான் கரெக்டாக எடுத்துட்டேன். பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப சாஃப்ட்னஸும் எனக்கு கிடச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெல்லம் போட்டுக்க இது தேங்காய் பூ போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டு நல்லா இதை கிளறி விட்டோம்னா ஒரு சூப்பரான பொரியரிசி உருண்டை பக்குவத்துக்கு நம்ம ரெடி ஆயிடுச்சு. இது வேக வைக்கணும்னா தேவையில்லை. நல்லா கையில் தண்ணி விட்டு நல்லா பாருங்கள், நல்லாவே வந்திருக்கும். கொஞ்சம் வெது வெதுப்பான சூடில் இருக்கும்போதே நல்லா உருண்டை பிடிச்சிருங்க. ஏன்னா நான் வந்து ஒரு இருபது உருண்டை இதில் வந்துச்சுங்க. கொஞ்சம் பக்கத்து வீட்டில் வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்களும் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து இதில் ஒரு இருபது உருண்டை போல் நல்லாவே பிடிச்சிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம லட்டு மாதிரி லட்டை விடவே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த நெய், முந்திரி பருப்பு, ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேங்காய் பூ தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக தேங்காய் பூ போட்டுக்கோங்க, நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு சூப்பரான பொரியரிசி உருண்டை எனக்கு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான இந்த பொரியரிசி உருண்டையை செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எனக்கு ஒரு லைக் கொடுங்க. Bye bye.